சுகாதாரமா இருக்காது சம்பந்தமான விஷயங்களை அந்த குடிநீரை குடிக்கிற நம்ம மாநகர மக்கள் எல்லாம் சுகாதார சீர்கேடு இல்லாம இருக்காங்க. தாமிரபரணி நதியில வந்து நீங்க உள்ளாட்சி அமைப்புகளை தான் ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க ஹைகோர்ட்ல.
இல்ல, உங்களுக்கு நீங்களும் ஒரு நீங்களும் ஒரு வழக்கறிஞர் ஒன்றுன்னு சொல்லிடுறேன்.
அதை பிடிக்கிறதுனால அவங்க சொல்லிடுறோம்.
நம்ம ஏற்கனவே உங்களுக்கு ஃபில்டர் மட்டும் போட்டு தான் எடுத்தோம் பழைய லைன்ல. இப்போ புது லைன்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வச்சிருக்கோம். முதல் எடுத்தோம்னா தண்ணி வந்து ப்ரௌன் கலர்ல தான் இருக்கும். அந்த ஆலா போட்டு கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் சாண்ட் பெட் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பெட் இருக்கு. அது உள்ளே பியூரிஃபை ஆகி பிஹெச் லெவல் செக் பண்ணி தண்ணியோட டிடிஎஸ் லெவல் நீங்க நம்ம மாநகராட்சி தண்ணியை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு தான் இருக்கும். மினரல் வாட்டரே அவ்வளோதான் இருக்கும். மிஞ்சி போனால் ஐம்பதுக்கு மேலே ஏறாது, அந்த ஹார்ட்னஸ் இருக்காது. தினசரி செக் பண்ணி குளோரின் அந்தந்த டேங்க்ல இருக்கு, அதெல்லாம் செக் பண்ணி தான் மக்களுக்கு விநியோகம் பண்ணும். அதாவது சாக்கடை தண்ணி கலக்குங்கிறதுலாம் ஒரு வதந்தி. அது வந்து திருநெல்வேலி மாநகராட்சியில தான் நீங்க அதை கேட்கணும். நம்ம வந்து பெர்ஃபெக்டா எடுத்து போர் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
நம்ம அந்த தண்ணியை தான் குடிக்கும். உயர்நீதிமன்றத்துல தான் அறிவுறுத்தல் வந்தாங்க.
இல்ல, நான் அதுதான் உங்களோட விளக்கம் சொன்னேன்.
அதனாலதான் நான்
எழுதிட்டே இருக்காங்க, அதை யாருனாலும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நேரடியாக போக முடியாது. எங்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான்.
ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ வடகிழக்கு பருவமழை வழக்கத்தை விட அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதிகமா பாதிக்கப்பட்ட எனது பகுதி மற்றும் பிற பகுதிகளெல்லாம் நீங்க வெள்ள நீர் உள்ள வராதவங்க தடுக்கிறதுக்கும் இந்த மழையில தூத்துக்குடி மாநகராட்சி பாதிக்காதவங்க நீங்க நடவடிக்கை எடுக்கணும், நாங்கள் முன்தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும் நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி சொல்கிறோம். அதுபோல இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் இங்கே எல்லா தமிழ்நாடு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி சொல்ற தமிழ்நாடு முழுவதும் அம்மா உணவகத்தை மூட போறதாக அதை வந்து சரிவர நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. அது வந்து ஏழை மக்களுக்கு வழங்கப்பட்ட அம்மா உணவகத்துல ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம உணவு உணவு வழங்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
உங்களுக்கு ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர் அறிவித்தபடி நடைபெறும் சொல்லியிருக்கார். அது எப்படி போய்கிட்டே இருக்கு. தூத்துக்குடி மாநகராட்சியில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் ஒரே ஒரு பாரம்பரியமான தூத்துக்குடியில இருக்கிற ஒரு தெப்ப குளம் இருக்கு.
ஆ
நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகாதார சீர்கேட தண்ணியெல்லாம் ரொம்ப பச்சையா இடையில வந்து மீன் எல்லாம் செத்து எல்லாரும் வந்து நீங்களும் ஆய்வு பண்ணீங்க. அந்த தெப்ப குளத்தை வந்து இன்னும் நம்ம சீர்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து இதா கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் கேட்கிறோம். அது ரொம்ப சுகாதார சீர்கேடா
இல்ல
அதாவது தெப்பக்குளத்துல வந்து நல்லா
இருக்கு.
இல்ல இல்ல
சமூக இந்த துப்புமுடியை போடவும், செத்து போன மீனை போட உள்ள போடவும்
மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் அவர்கள் டென்ஷன் ஆக வேண்டாம், ஒண்ணு சொல்லிடுறேன்.
அவர் வந்து பேசக்கூடாதுங்க.
தெப்பக்குளம் அவர் வந்து கூட்டு போய் இரண்டு முறை காட்டினாரு. ஆய்வு பண்ணுச்சுன்னா அந்த குளம் யார் பேர்ல இருக்குன்னு பார்த்தோம். வாட்டர் பாடி எல்லாமே அதை ஊராட்சி வந்து டேக் ஓவர் பண்ணாலும் அது மாநகராட்சி தான் சொந்தம். தனிநபர்ல இருந்து அந்த கோயிலுக்கு வந்து அதையும் செக் பண்ணி அதில் ஒரு ஐமாஸ் லைட்டு, அதை நம்ம சுகாதார பணியாளர் அவர் நம்ம எஸ்ஓ தலைமையில் அந்த தண்ணியை எடுத்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். சாக்கடையில் மழை நீர் வடிகாலில் அளவுக்கு மீறி எடுத்து அந்த ஏரியாக்காரங்களுக்கு பிரச்சனை வருது. அதனால ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஓட்டுவோம், அப்பதான் சர்க்குலேட் ஆகி தண்ணி சரியா வரும். இந்த பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சோம். சில காரியம் பண்றவங்க எல்லாமே உப்பு அதெல்லாம் தூக்கி போட்டு போறாங்க. போர்டு வச்சிருக்கோம் போடக்கூடாதுன்னு முதல்ல வார்னிங் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க போறோம். ஃபைன் போடுவோம், இல்லை சட்டத்திலேயே நடவடிக்கை எடுக்க போறோம்.
இவங்க வந்து பேசுறதுக்காண்டி பேசுறாங்க. அம்மா உணவு வந்து யாருமே பேசல.
பேசுறதுக்கு தானே இருக்கு.
இவங்க வந்து அம்மா உணவகத்தை மாட்ட போறாங்க, வைக்க போறாங்க வதந்தி.
நம்ம பேசதான் செய்யணும். அதுக்காக நாங்க
இருபத்தி மூணுல வந்த வெள்ளம் பெரும் வெள்ளத்துல நூறு வருஷம் இல்லாத ரெக்கார்ட்ல அனைத்து தண்ணியும் உடனடியாக வடிக்கப்பட்டது. நிறைய ஏரியா, அதுல ஒரு நாலு ஏரியா அஞ்சு ஏரியா சவாலா இருந்தது. முத்தம்மாள் காலனி ஏரியா, லூர்தம்மாள்புரம், கலைஞர் நகர் இந்த பகுதி, சிசி காலனி, கணேஷ் நகர். அதை கணேஷ் நகர் தான் மெடிக்கல் காலேஜும் தனிக்குள்ளேயே கிடந்ததுன்னு சொல்றேன். அது வந்து இப்போதைக்கு எங்களால் வந்து எர்த்திங் சேனல் தான் திறந்து விட்டுருக்கோம். ஆர்சிசி முடியல. இது எல்லா பகுதியிலையும் வந்து மழை நீர் வடிகால் வந்துட்டு மழை பெஞ்சா ஓடிடும். நேற்று பெஞ்சது ரெண்டு மணி நேரம் நல்லா பெஞ்சது. நைட்லேயே பார்த்தேன் எந்த இடத்துலையும் தண்ணி இல்லை. நல்லா பயப்பட வேண்டாம். இதையும் மீறி எங்களுக்கோ ஆணையாளர் ஒரு சைடில் கிரவுண்ட்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா உடனடியாக தீர்வு பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு நம்ம நம்ம
நானே பத்திரம் பதினோரு மணிக்கு தானே தண்ணி குடிக்கேன்.
சரி அது ஆள் வருவாங்க.
அங்க வந்து பைப்பு தண்ணி கொண்டு வைக்காங்க, என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க.
இன்னைக்கு ஏற்கனவே அந்த ஆணையாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஸ்ட்ரீட் லைன் பைப் வேற அங்க இருக்கு. அந்த லைன்ல இருந்து எல்லாம் நீங்க மோட்டர் போட்டு வேற உறிஞ்சிட்டு இருக்கீங்க. தெரு பைப்பு இல்ல இல்ல தெரு, அதாவது தெரு பைப்புங்கிறது ஒரு அஞ்சு குடம் ஆறு குடம் எடுக்கலாம்.
போட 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 ஃபுல்லா காலி இருக்காங்க மக்கள்.
அதுல மோட்டர் மாட்டி மாட்டி அதுல அது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. பொதுமக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் நடவடிக்கை எடுக்கல. என்ன தேவைப்படுதோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்.
இப்போ ஒரு மாச காலமா கருணாநிதி நகருக்கும் சத்யா நகருக்கும் போற சப்ளைல அதுலயும் தண்ணி பற்றாக்குறை தான். கொஞ்சம் லேசா தான் தண்ணி வருது.
இப்போ அதுதான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு ஒன் டன் பைப்ல இருபது வீடு கொடுக்கலாம்னா அதுல ஐம்பது வீடு அடிச்சிருப்போம்.
பாதிச்சிருக்காங்க. அந்த ஏரியால கொஞ்சம் தூர்வாரி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, வேலை நடந்துட்டு இருக்குல்ல, ஜேசிபி கூட போக வேண்டியதானே? சவுத் ஜோன் ஜேசிபி கூட எங்கம்மா?
ஜேசிபி கேட்டா ஜேசிபி அங்க நிக்கி இங்க நிக்குங்க. யார் ஜேசிபி தரா?
ஏம்மா சரி, ஜேசிபி
யார் ஜேசிபி தரா? கேட்டா ஜேசிபி வைக்கிறாங்க, நான் அங்க போயிருக்கு மேடம், இங்க போயிருக்கு மேடம்பாங்க. அப்புறம் மாசத்துக்கு ரெண்டு சூப்பர்வைசர் வேற மாறி இருக்காங்க.
தவறான கருத்து சொல்லக்கூடாது. எந்த இது மாதிரி பேர் சொல்லுங்க.
ஆமா ஆமா, ராமமூர்த்தி மாறிருக்காரு. ராமமூர்த்திக்கு அப்புறம் மாரிமுத்து சார் மாறிருக்காரு. அப்புறம் பாலு சார் மாறிருக்காரு. அதுக்கப்புறம் ராமு சார் மாறிருக்காரு.
பாண்டியன் டேப் இன்ஸ்பெக்டர் கிடையாதுங்க.
இப்ப திரும்ப
ராமமூர்த்தி வாலண்டி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காப்ல.
பாலு பாலு சார் மாறினாங்க.
பாலு ப்ரமோஷன் வா, இங்க வந்து நாங்க டெபுடேஷன்ல போட்டிருக்கோம். நீங்க நடைமுறையே தெரிஞ்சுக்கல நினைக்க. உங்க ஒண்ணும் இல்லை, உங்க மண்டல தலைவர்கிட்ட பேசுங்க. இல்ல வார வாரம் கூட்டத்துக்கு வாங்க. அந்த மண்டல கூட்டத்துக்கு
நம்ம சுகாதாரத்துறை அதிகாரி எல்லாரும் சேர்ந்து ஒரு அறுபது பர்சன்ட் பக்கல் கூட கிளீன் பண்ணிட்டோம். இன்னொரு நாற்பது பர்சன்ட் தான் இருக்கு. அதையும் முடிச்சுட்டா நம்ம மழை நேரத்தில் நல்லா இருக்கும். அதே மாதிரி எல்லா வார்டுகளுமே
வாங்கியிருக்கோம். அந்த நாம்ஸ் படி போயிட்டு இருக்கு. இதுல உங்களுக்கு ஏதாவது ப்ரியாரிட்டி அடிப்படையில் தேவைப்படுதுன்னா ஆணையாளரும் சிஓசி அவர்களும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம். அதுபடி போயிட்டு இருக்கு. அதுபடி நம்ம கிளியர் பண்ணிடலாம். இது போக பிரதான கால்வாய் லைன் ஸ்டோன் வழியா போறதா இருக்கட்டும், நம்ம மக்களோட அது நடந்துட்டு இருக்க ஒரு பகுதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும். நிறைய அமல் செடி எடுக்கிறதுக்கு. இது போக மித்த உள்ள ஒன்பது வழித்தடம் திரேஸ்புரத்துல நம்ம மேட்டுப்பட்டி கடற்கரையில் ஒன்று போறது, அதனை தாண்டி லூர்தம்மாள்புரத்துல இருக்கட்டும், கல்லூரி நகரா இருக்கட்டும், பிஎன்டி காலில் ஒரு இடம், இன்னொன்று ஆதிபராசக்தி அந்த மச்சடா பூங்காக்குள்ள இருக்கு. இந்த லைன் தண்ணி அடிக்கல வடநாட்டுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா வரும். ராமகிருஷ்ணா நீங்க ஐம்பதாவது கவுன்சிலர்லாம் சேர்ந்து நம்ம அந்த பணியை சரி பண்ணி வராததை வர வச்சாச்சு. இந்த பூ அதெல்லாம் தூக்கி போட்டு போறாங்க. போர்டு வச்சிருக்கோம், போடக்கூடாதுன்ட்டு முதல்ல வார்னிங் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க போறோம்.
போறாங்க வைக்க போறாங்க வதந்தி ஒரு பேர் எடுக்கணுங்கிறாங்க.
நம்ம பேசதான் செய்யணும். அதுக்காக நாங்க இருக்கோம்.
இந்த பத்திரிகையில வந்து பேர்
அது நீங்க என்னதான் சொல்லுங்க, சட்டப்படி பேசுறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு.
ஏங்க, அதெல்லாம் பேச ஆறு பிரச்சனை பேசுங்க.
அரசமைப்பு சட்டத்துல பேசுற உரிமை இல்லாம நாங்க பேசலாம்.
நேற்று கூட முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு பத்தியா?
ஆறு பிரச்சனை பேச தெரியல உங்களுக்கு.
அந்த அம்மா உணவகம் எல்லாம் நல்லா
ஏங்க சுரேஷ்,
அம்மா உணவகத்தை மாத்த போறேன்,
டெவலப் ஆகும்னு அறிவிச்சிருக்காரு.
பேசக்கூடிய
ஏங்க சுரேஷ், ஹலோ,
நல்லா தேவலாம் போட்டுக்காக்கி.
உரிமையில நம்ம பேசிதான் ஆகணும் சட்டப்படி.
நிருபர் உட்கார சொல்லுங்க.
நேத்து கூட அறிவிச்சிருக்காரு, டெவலப் ஆகும் அம்மா உணவகம் அத்தனையும்
உங்கள்ட்ட வந்து சொன்னேன், அம்மா உணவகத்தை மாத்த போறேன்.
அதே மாதிரி போன
டெவலப் ஆகும்.
நெக்ஸ்ட் இருக்கா?
மழையில பாத்தீங்கன்னா.
ஆ.